ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி மாவட்டம். நான் கருப்பு பணம் வைக்கவில்லை. வெயிலில் நின்று நான் கருத்த பணத்தில் தான் மக்களுக்கு உதவி செய்கிறேன். கஷ்டங்கள், ரொம்ப அடி, வலி ஆகியவை தான் எனக்கு பின்னால் இருக்கிறது. விஜயின் அரசியல் வருகை குறித்து பேசும் அளவிற்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அரசியலுக்கு வரும் எல்லோரும் மக்களுக்கு நல்லதுதான் செய்வார்கள். ஆண்டிப்பட்டியிலுள்ள பாரத் நிகேதன் தனியார் பொறியியல் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற குக் வித் கோமாளி புகழ் பாலா. விஜய் டிவியில் வரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமாகி சினிமாவில் திரைப்படங்களில் நடித்து வரும் காமெடி நடிகரும் சமூக அக்கறை கொண்டவருமான பாலா ஆண்டிப்பட்டி அருகே உள்ள திம்மரசநாயக்கனூர் பகுதியில் செயல்படும் பாரத் நிகேதன் தனியார் பொறியியல் கல்லூரி ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் நடிகர் விக்கி சிவாவுடன் இணைந்து நடிகர் விஜய், விஜய் சேதுபதி, எஸ்.ஜே. சூர்யா, நடிகர் கார்த்திக், செந்தில் உள்ளிட்ட புகழ்பெற்ற சினிமா பிரபலங்களின் குரலில் மிமிக்ரி செய்தும் காமெடி செய்தும் பேசியதோடு பாடல்களுக்கு நடனமாடி கல்லூரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்களை கைத்தட்ட வைத்து மகிழ்ச்சிப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாலா, ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி பகுதி தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாகவும் இங்குள்ள மக்களின் அன்பு தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாக தெரிவித்தார். சமீப காலமாக தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவது உள்ளிட்ட சமூக சேவை செய்து வரும் நீங்கள் பொதுவான கருத்து சொல்ல விரும்புகிறீர்களா என்ற கேள்விக்கு, கருத்து சொல்லும் அளவிற்கு நான் பெரிய ஆள் இல்லை என்றும் நம்மால் முடிந்ததை பிறருக்கு செய்ய வேண்டும் என்பதால் செய்கிறேன் என்றும் கூறினார். நடிகர்களின் அரசியல் வருகை தொடர்ந்து உள்ளது. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அது பற்றி கருத்து கேட்டதற்கு தமக்கு அரசியல் பற்றியெல்லாம் தெரியாது என்றார். பலருக்கு தெரிந்த நடிகராக இருக்கும் விஜய் அரசியலுக்கு வந்துள்ள நிலையில் மக்களுக்கு நல்லது செய்வாரா என்ற கேள்விக்கு, யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வந்தால் நல்லதுதான் செய்வார்கள் என்றும் மற்றவர்களை பற்றி சொல்வதற்கு எனக்கு தகுதி இல்லை, நான் ஒரு சாதாரண மனிதன் என்றும் அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆள் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், நம்மால் முடிந்தது சம்பாதிப்பது மட்டுமே. ஒரு சிலர் சொல்வதைப் போல என் பின்னால் யாருமில்லை. என் பின்னால் இருப்பது கஷ்டங்கள், வெட்கம், அடி, வலி ஆகியவை மட்டும்தான் என்று, இதற்கடுத்து எனக்கு தோள் கொடுப்பது நடிகர் லாரன்ஸ் அண்ணன் தான் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசி, ஒரு சிலர் கூறுவது போல கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக நான் மாற்றவில்லை. வெயிலில் நின்று நான் கருத்த பணத்தை வைத்து மக்களுக்கு நல்லது செய்கிறேன் என்றும், 3 வேளை உணவுக்கு சிரமப்பட்ட எனக்கு உணவு கிடைத்தால் இந்த எண்ணம் தோன்றியதாகவும் தெரிவித்தார்.
பாட்டா? பாட்டு பாடவா? நானா? கேட்க தயாரா இருக்கீங்களா?
தம்பி, பாட்டு பாட சொல்றாரு, பாட்டு பாட சொல்றாரு.
சரி, பாட்டு தான் வேணுமா? சரி,
இல்ல இல்ல, ஏய் ஏய், ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடட்டும். நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. ஓகே, அடுத்தடுத்து வருவாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு பிடிச்ச பாட்டுக்கு நீங்க டான்ஸ் ஆடலாம்.
என்ன பாட்டு நீங்களே சொல்லுங்க.
மனசாட்சியே இல்லாம இந்த ஸ்டெப் என்ன போட சொல்ல. யாராவது நான் இப்போ நான் வந்து பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன். பைத்தியக்காரன் பேச்சை கூட கேளுங்க. ஆனா நீங்க உங்களால முடியாதுன்னு சொல்ற சொந்தக்காரங்க பேச்சை தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அவங்களால போராடப்பட்டு வந்தவங்க நானே, எனக்கு அவங்க தெரியும். முடியாது முடியாதுன்னு சொல்றவங்க சொந்தக்காரங்கன்னா, முடியும்னு சொல்றவங்க உங்களுடைய நட்பு நண்பர்கள் அவங்க தான். அவங்க பேச்சை கேளுங்க, ஹாப்பியா இருங்க. அப்பா அம்மா பேச்சை கேளுங்க.
வந்து ஒரு அற்புதமான விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விழாக்கு என்னை கூப்பிட்டாங்க. என்னையும் மதிச்சு கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சூப்பராக பசங்களாம் அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. அதுவும் உசிலம்பட்டி மக்களோட அன்புக்கு வந்து I love you. ரொம்ப நன்றி என்னை கூப்பிட்டதுக்கு. Thank you.
Question
இந்த கேள்வி கேட்கணுமாண்ணே?
ஆண்டிப்பட்டி சார்.
நான் ஆண்டிப்பட்டி அன்பு அது ரொம்ப அதிகமாக இருக்குது. உசிலம்பட்டியும் நான் போயிட்டு வந்தேன் காலையில். ஸோ அங்கே போனதால மக்களுடைய அன்பு எல்லாமே சூப்பர். ஆண்டிப்பட்டி வேறு லெவல், உசிலம்பட்டி வேறு லெவல். ரொம்ப நன்றி சார். Thank you.
Sir, நிறையா சமூக பணி வந்து பண்ணிட்டு வர்றீங்க. இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க. பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இது சம்மந்தமாக ஒரு கருத்து சொல்ல வர்றீங்களா?
கருத்து சொல்கிற அளவுக்கு நான் எதுவுமே பெரிய ஆள் ஆகலை சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் சார். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். போகிற இடத்துக்குலாம் நான் வந்து மக்களை ப்ரெஸ்ஸை நான் கூப்பிட்டு வரல. ஸோ அவங்கள தான் வந்து என்னை கேட்டாங்க. அது வேறு நான் நிறைய பேர் வந்து இது எப்படிங்க நீங்கள் போகிற இடத்துக்குலாம் ப்ரெஸ் நீங்களே கூப்பிட்டு போறீங்க. நான் தயவுசெய்து சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லாரோடைய நம்பர் வேணா கூட நான் வாங்கி தரேன். நான் யாரையுமே கூப்பிட்டு போகல, யாரையும் கூப்பிட்டு வரல. அவங்க தான் அது இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டு வந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு அட்வைஸே பண்ணக்கூடாது சார். ஏன்னா எல்லாருமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார். அவங்களுடைய பாதையில் அவங்களோட கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடைக்கோடி மனிதன் நான், அவ்வளோதான்.
இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்குது.
இதான்
இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது சம்மந்தமாக உங்களுக்கு
சார். அரசியல் பற்றிலாம் எனக்கு தெரியாது சார். என்னால் முடிஞ்சது ஓகே சார்.
இல்லை, நடிகராக வந்து விஜய் இருக்கார், அரசியலுக்கு வர்றாரு. அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர்.
ஆமாம் சார்.
அவர் வந்து மக்கள் பணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா?
வர்றதுனால என்ன?
அவங்களோட கருத்து அதை மட்டும்.
சார் சார் நல்லது எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுவாங்க. எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுறாங்க. நான் மற்றவங்கள பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண மனுஷன் சார். அவங்களாம் மிகப்பெரிய லெஜெண்ட் சார். அவங்கள பற்றி பேசலாம் நமக்கு அறிவு இல்லை சார். நம்மளால் முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது. அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ சம்பாதிக்க பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்றாங்க. என் பின்னாடி இருக்காங்க தான்.
கஷ்டங்கள், வெக்கம், எப்படி சொல்கிறது, ரொம்ப அடி வலி, அது மட்டும் தான் என் பின்னாடி இருக்கிறது. அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்னா என்னை வந்து தோள் தட்டி கொடுக்குறதுனா நம்முடைய லாரன்ஸ் அண்ணன் தான். ஸோ அவர் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது நான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன், எப்படி வந்து ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, யாருடைய பிளாக் மணியே இவர் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா, நான் வந்து கருப்பு பணத்தெல்லாம் நான் பண்ணல, வெயிலில் இருந்துட்டு நான் கருத்த பணத்தை தான் நான் வந்து எல்லாமே பண்ணுறேன், செலவு பண்ணுறேன் முடிஞ்சதுக்கு. நான் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், ஷோஸாக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், அந்த காசை வச்சு தான் நான் மக்களுக்கு செய்வேன். என்னுடைய உழைப்பு மட்டும்தான்
ஈவெண்ட்.
இந்த சமூக சேவை செய்யணும் ஒரு உணர்வு உங்களுக்கு எப்போ முதல்ல வந்துச்சு?
சார். அது என்னால் மூணு வேளை சாப்பிட்டாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட் நினச்சது தான் என் வாழ்க்கை. ஸோ அது கிடச்சிச்சு. அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள தான் பிரோஜனமாக இல்லை, நம்மளால் ஏதாவது மற்றவங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும்னு சொல்லி தான் பண்ணுறது. Thank you sir, ரொம்ப நன்றி சார்.
Okay sir.